அப்பா போலீஸ், கணவர் இன்ஜினியர். sarojadevi பற்றி பலரும் அறிந்திராத ஆச்சரிய தகவல்கள். நடிகை சரோஜா தேவி வயது முதிர்வு காரணமாக இன்று காலமானார். அவரை பற்றி பலரும் அறிந்திராத ஆச்சரியமான தகவல்கள் சிலவற்றை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கன்னடத்து பைங்கிளி என்று ரசிகர்களால் அழைக்கப்படும் சரோஜா தேவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி பெங்களூரில் பிறந்தார். இவரது தந்தை பரைப்பா போலீஸ் அதிகாரியாக இருந்தார். நான்காவது மகளாக பிறந்த சரோஜா தேவிக்கு சிறு வயதிலேயே இசை ஆர்வம் இருந்தது. புனித தெரசா பள்ளியில் படித்தபோது இசை போட்டியில் கலந்து கொண்ட சரோஜா தேவி ஏ ஜிந்தகி கே என்ற இந்த பாடலை பாடியிருக்கிறார் சரோஜா தேவி. அந்த நிகழ்ச்சிக்கு கன்னட திரையுலகின் பிரபல பட அதிபரும் மற்றும் நடிகருமான பொன்னப்பா பாகவதர் வந்திருந்தாராம். சரோஜா தேவியின் குரல் வளம் நன்றாக இருந்ததைக் கண்ட அவர் தன்னுடைய படத்தில் அவரை பாட வைக்க முடிவு செய்து அவரது தாயாரை அணுகியிருக்கிறார். அவரும் ஓகே சொல்ல பாடல் பதிவின் போது இவரை நடிகை ஆக்கினால் என்ன என்று பொன்னப்பாவுக்கு ஐடியா வர உடனடியாக அவருக்கு மேக்கப் போட்டு பார்த்திருக்கிறார்கள். அவரின் தோற்றம் பொன்னப்பா பாகவதற்கும் படக்குழுவுக்கும் பிடித்து போனதால் சரோஜா தேவியை தன்னுடைய மகாகவி காளிதாஸ் என்கின்ற படத்தில் ஹீரோயினாக அறிமுகப்படுத்தினார். அது ஒரு கன்னட படம். அந்த திரைப்படமும் வெற்றி பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான அந்த படம் வெற்றி படமாக அமைந்தது மட்டுமின்றி தேசிய விருதையும் வென்றது. இதையடுத்து தனது அடுத்த படமான பஞ்சரத்தினம் என்கின்ற கன்னட படத்திலும் சரோஜா தேவியை கதாநாயகியாக நடிக்க வைத்தார் பொன்னப்பா பாகவதர். அத்துடன் ஒரு படத்துடன் நடிப்புக்கு முழுக்கு போட்டுவிட்டு படிக்க போய்விடலாம் என்கின்ற ஐடியாவில் இருந்த சரோஜா தேவிக்கு வரிசையாக படங்கள் அமைந்ததால் நடிப்பு அவருக்கு படிப்படியாக மாறிப்போனது. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மலாலனே மங்கையின் பாக்கியம் என்கின்ற தமிழ் திரைப்படத்திலும் அதைத் தொடர்ந்து தங்கமலை ரகசியம் படத்திலும் நடித்திருந்தார். அதன் பிறகு எம்ஜிஆருடன் திருடாதே படத்தில் நடிக்க ஒப்பந்தமும் ஆனார் சரோஜா தேவி. ஆனால் எம்ஜிஆருடன் அவர் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் தான் முதலில் வெளியானது. அது சரோஜா தேவிக்கு தமிழில் ஒரு முக்கியமான இடத்தையும் பெற்றுத்தந்தது. அதன் பின்னர் இவர் நடித்த சுபாஷ் மீனா மற்றும் பாக பிரிவினை போன்ற படங்கள் அவரின் திறமைக்கு எடுத்துக்காட்டாய் அமைந்த போதிலும் ஸ்ரீதரன் இயக்கத்தில் வெளிவந்த கல்யாண பரிசு திரைப்படம் தான் தமிழ் சினிமாவில் அவருக்கு நட்சத்திர அந்தஸ்தையும் பெற்றுத்தந்தது. இதைத் தொடர்ந்து வாழ வைத்த தெய்வம், பார்த்திபன் கனவு, பாலும் பழமும், குடும்ப தலைவன், பாசம், ஆலயமணி, பெரிய இடத்து பெண், தர்மம் தலை காக்கும், எங்க வீட்டு பிள்ளை, நான் ஆணையிட்டால், அன்பே வா, தாய்மேல் ஆணை என பல படங்களில் நடித்து தமிழ் சினிமாவில் மாபெரும் நட்சத்திரமாக வெற்றி கொடி நாட்டினார் சரோஜா தேவி. மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் இருபத்தி ஆறு படங்களில் ஜோடியாக நடித்துள்ள இவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் காதல் மன்னன் ஜெமினி கணேசன் மற்றும் தெலுங்கு மொழியில் நாகேஸ்வர ராவ், கன்னடத்தில் ராஜ்குமார் என எல்லா முன்னணி நடிகருடனும் பல வெற்றி படங்களில் நடித்து தென்னிந்திய சினிமாவில் மாபெரும் நட்சத்திரமாக உயர்ந்தார்.
இவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி போன்ற பல்வேறு மொழிகளில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். தொடர்ச்சியாக நூத்தி அறுபத்தி ஒரு படங்களில் கதாநாயகியாக நடித்த ஒரே ஹீரோயின் என்ற சாதனையும் சரோஜா தேவி படைத்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இன்ஜினியரான ஸ்ரீ ஹர்ஷாவை திருமணம் செய்து கொண்டார் சரோஜா தேவி. இவர்களுக்கு புவனேஸ்வரி, இந்திரா என இரு மகள்களும் ராமச்சந்திரன், கௌதம் என இரு மகன்களும் உள்ளனர். நடிகைகள் திருமணம் செய்து கொண்டால் பட வாய்ப்புகள் குறைந்துவிடும் என்கின்ற கருத்தை போக்கியவர் சரோஜா தேவி. திருமணத்திற்கு பிறகும் இவர் நடித்த பல படங்கள் வெற்றி படங்களாக அமைந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நடிகை சரோஜா தேவியின் கணவர் ஸ்ரீ ஹர்ஷா காலமானார். கணவர் மறைவுக்கு பின் எட்டு ஆண்டுகள் திரைப்படங்களில் நடிக்காமல் இருந்த சரோஜா தேவி அதன் பின்னர் தன்னுடைய இரண்டாவது இன்னிங்ஸையும் தொடங்கினார். அதிக சம்பளம் வாங்கிய நடிகை என்கின்ற பெயரை பெற்றவர் சரோஜா தேவி. இவர் உடுத்திய ஆடைகள், அணிந்த அணிகலன்கள் மற்றும் இவரின் ஹேர் ஸ்டைல் போன்றவற்றை தான் அன்றைய காலகட்டத்தில் இளம் பெண்கள் பின்பற்றினார்கள். இந்திய அரசால் பத்மஸ்ரீ மற்றும் பத்மபூஷன் விருது வாங்கி கௌரவிக்கப்பட்ட இவர் தமிழக அரசின் எம்ஜிஆர் விருது, ஆந்திர அரசின் என்டிஆர் தேசிய விருது, பெங்களூரு பல்கலைக்கழகம் சார்பில் கௌரவ டாக்டர் பட்டம், இரண்டாயிரத்தி எட்டில் வாழ்நாள் சாதனையாளருக்கான இந்திய அரசின் தேசிய விருது, பிலிம்பேர் விருது என பல விருதுகளை பெற்று சாதனையும் படைத்திருக்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.